தரங்கம்பாடி அருகே ஆற்றில் மீன்பிடித்த மீனவர் நீரில் மூழ்கி பலியான சம்பவம் குறித்து பொறையார் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தாழம்பேட்டை மீனவர் கிராமத்தைச் சேர்ந்த குப்புசாமி மகன் தமிழரசன். இவர் மீன்பிடி தொழில் செய்து வருகிறார். தொடர் கனமழை மற்றும் கடல் சீற்றம் காரணமாக எட்டு நாட்களாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாத நிலையில் தாழம்பேட்டை கிராமம் அருகில் உள்ள அம்மன் ஆற்றில் மீன்பிடிப்பதற்காக சென்று வருவதாக கூறி மீன்வலையுடன் இன்று காலை சென்றுள்ளார். ஆற்றில் இறங்கி மீன்பிடித்ததாக கூறப்படுகிறது. ஆற்றில் செல்லும் தண்ணீரின் வேகம் அதிகமாக இருந்த நிலையில் தமிழரசன் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். இந்த தகவல் அறிந்து வந்த பொறையார் போலீசார் தமிழரசன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.